அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இனிமையான வணக்கங்கள். தினம் ஒரு தகவலின் முன்னூற்றி பத்தாவது நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாம் தாயக்கட்டை தொடர்பான வினாக்கள் சிலவற்றை பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் பார்க்கலாம். விதிமுறைக்கேற்ற தாயக்கட்டை ஒன்று உருவில் காட்டப்பட்டுள்ளது. அதன்படி தரப்பட்ட தாயக்கட்டையின் விரித்த முகத்தோற்றத்தை சரியாக காட்டும் ஒரு, அதாவது இந்த விதிமுறைக்கேற்ற அல்லது நியமமான தாயக்கட்டைகளுக்கு என்று சொல்லி ஒரு விதிமுறை இருக்குது பிள்ளைகள். அதாவது இந்த விதிமுறைக்கேற்ப தயாரிக்கப்பட்ட தாயக்கட்டைகள் அனைத்தினதும் எதிர்பக்கங்களின் கூட்டுத்தொகை எதிர்பக்கங்களின் கூட்டுத்தொகை ஏழாக மாத்திரம்தான் இருக்க வேண்டும். எத்தனையாக இருக்கும் பிள்ளைகள்? ஏழாக இருக்கும். அப்ப எதிர்பக்கங்கள் என்று சொல்லப்படுறது இந்த முன் மூன்றுன்றதுக்கு எதிர்பக்கம், அதுக்கு பின்னுக்கு மறைஞ்சிருக்கிற பக்கம். அப்ப இந்த ரெண்டு பக்கத்தையும் கூட்டும் போது இதனுடைய கூட்டுத்தொகை ஏழாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அப்ப எதிர்பக்கங்களின் கூட்டுத்தொகை ஏழாக இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்துல இந்த அருகில் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகை ஏழாக இருக்கக்கூடாது. அருகில இருக்கிற இலக்கங்கள் ஏழாக இருக்க கூடாது. சரியா பிள்ளைகள்? இந்த அருகில இருக்கிற இலக்கங்கள் இந்த கூட்டுத்தொகை ஏழாக இருக்காது. எதிரெதிரே இருக்கிற இலக்கங்கள் இந்த கூட்டுத்தொகை தான் ஏழாக இருக்கும்ன்றது இந்த நியமமான அல்லது விதிக்கேற்ற தாயக்கட்டைகளுக்குள்ள ஒரு விதிமுறை. அப்ப நீங்கள் வச்சிருக்கின்ற தாயக்கட்டைகள், விளையாடுகின்ற தாயக்கட்டைகளிலும் கூட இந்த மூன்றென்ற இலக்கத்துக்கு பதிலாக மூன்று புள்ளிகள் இருக்கும். அந்த மூன்று புள்ளிகளுக்கு எதிர்பக்கத்துல கண்டிப்பா நாலு புள்ளி தான் இருக்கும். எடுத்து பார்த்து கொள்ளலாம். இந்த எதிர்பக்கங்கள் என்றது நாங்கள் விரிக்கும் போது எப்படி இருக்கும்டா, இந்த வடிவில ஒரு விரிக்கப்பட்ட தாயக்கட்டை இருக்கும். அப்ப இந்த விரிக்கப்பட்ட தாயக்கட்டை ஒன்றின் எதிர்பக்கங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னா பிள்ளைகள், இந்த ஒன்றை விட்ட ஒரு பக்கங்கள் எதிர்பக்கங்களாக இருக்கும். அப்புறம் தாயக்கட்டை எடுத்தீங்கன்னு சொன்னா இப்படி மடிச்சு இதை கொண்டு மேல மூடுவீங்க. அதானே? இந்த பக்கத்துக்கு இது நடு கீழ்ப்பக்கமாக இருக்குமாக இருந்தால் இந்த மூன்று இந்த பக்கம் திரும்பும், இந்த அஞ்சு இந்த பக்கம் திரும்பும், இந்த ஒன்று மேல வந்து மூடும், இந்த ஆறு இங்க விரியும், இந்த நாலு இங்க போகும். சரியா? அப்படித்தான் இந்த தாயக்கட்டையை மூடி ஒட்டுவோம். அப்ப இந்த மூன்றுக்கு எதிர்பக்கம் இந்த ஐந்தாக இருக்கும். அதே நேரம் இந்த ஆறினுடைய எதிர்பக்கம் இந்த நாலாக இருக்கும். ஏன்? இந்த பக்கம் இது வந்து நிற்கும், இந்த பக்கம் இது வந்து நிற்கும். அப்ப ரெண்டின்டையும் எதிர்பக்கம் ஆறுக்கு நாலு. அடுத்தது இந்த இரண்டினுடைய எதிர்பக்கம் ஒன்றாக இருக்கும். சரியா பிள்ளைகள்? ஏனென்று சொன்னால் அது மேல் பக்கம், இது கீழ்ப்பக்கமாக இருக்கும். சரி, அப்ப இதை வச்சு கொண்டு இந்த மூன்றினுடைய எதிர்பக்கமாக இருக்கக்கூடிய இலக்கம் எதென்று நினைப்பீங்கள். தாயக்கட்டைகளின் எதிர்பக்கங்களின் கூட்டுத்தொகை ஏழு. அப்ப இந்த கூட்டுத்தொகை ஏழில இருந்து இந்த மூண்டை கழிப்பீங்களாக இருந்தால் இதுக்கு எதிரே இருக்கிற இலக்கம் வரும். ஏழுல மூன்று போனால் நான்கு. அப்ப மூன்றினுடைய எதிர்பக்கம் கண்டிப்பாக நான்கு தான் இருக்க வேண்டும். அதே போல அடுத்தது ஐந்து. இந்த ஐந்தினுடைய எதிர்பக்கம் காணவும் ஏழில இருந்து இந்த ஐந்தை கழிக்க போறீங்க. ஏழில ஐந்து போனால் இரண்டு. அப்ப இந்த ஐந்தினுடைய எதிர்பக்கத்துல இரண்டு இருக்கும். அடுத்தது ஆறு, அதுவும் அதே போலதான் ஏழில இருந்து அந்த ஆறை கழிக்கிறீங்கள், ஏழில ஆறு போனால் ஒன்று. அப்ப இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகி இருக்கும். அதாவது மூன்றினுடைய எதிர்பக்கம் நான்கு, ஐந்தின் எதிர்பக்கம் இரண்டு, ஆறின் எதிர்பக்கம் ஒன்று. அப்ப இதுல இந்த கேள்வியில பார்த்து கொள்ளுங்க பிள்ளைகள். இதுல இந்த ஏழு என்ற இலக்கத்து இலக்கம் தான் எல்லாத்தின் கூட்டுத்தொகையாகவும் வந்ததுன்றதால அதுல இருந்து ஒரு பக்கத்தை கழிச்சு கழிச்சு எதிர்பக்கங்களை எடுத்துட்டான். அப்ப இப்ப நான் சொல்லி தந்தது இந்த எதிர்பக்கங்களை காண்றதுக்குரிய வழி. ஒன்றை விட்ட ஒரு பக்கங்கள் எதிர்பக்கங்களாக இருக்கும் என்று சொல்லி தந்தேன். அப்ப இந்த ஒன்றை விட்ட ஒரு பக்கத்துல இந்த ரெண்டு இலக்கமும் வந்தா சரியா இருக்கும். சரியா பிள்ளைகள்? அப்ப இது மூன்று சொன்னா இந்த மூன்றின் எதிர்பக்கமாக இதுல இருக்கிற இலக்கம் வரணும். அப்ப இதுல எதிர்பக்கம் நாலு என்று தரப்பட்டிருக்கு, ஆனா இதுல ரெண்டு வந்திருக்கு. அப்ப இது வராது. அடுத்தது ரெண்டாவது படத்துக்கு போறோம் பிள்ளைகள். ரெண்டாவது படத்துல பாருங்க, இதுல இந்த ஐந்தினுடைய எதிர்பக்கம் ரெண்டு ரெண்டு தரப்பட்டிருக்குது. அப்ப இதுல ஐந்து இருந்தால் அதனுடைய எதிர்பக்கம் இங்க இருக்க வேணும். இந்த இடத்துல ரெண்டு தரப்பட்டிருக்குதா? இல்ல. அப்ப இதனுடைய எதிர்பக்கம் பிழையா இருக்கிறதால இது வராது. அடுத்ததுக்கு போறோம். மூன்றின் எதிர்பக்கம் நாலா இருக்க வேணும். இந்த பாருங்க, ஒன்றை விட்ட ஒரு பக்கங்கள் எதிர்பக்கங்கள் மூன்றின் எதிர்பக்கம் நாலு இருக்குது. அடுத்தது ஐந்தினுடைய எதிர்பக்கம் ரெண்டு, ஐந்து இங்க இருக்குது. ஐந்தினுடைய எதிர்பக்கம் ஒன்றை விட்ட ஒரு பக்கம் சரியா இருக்குது. அஞ்சின் எதிர்பக்கம் ரெண்டு. அடுத்தது ஆறின் எதிர்பக்கம் ஒன்று. இந்த இருக்கு ஆறு, ஆறினுடைய எதிர்பக்கம் ஒன்று, அதுக்கும் சரியா இருக்குது. சரியா பிள்ளைகள்? அப்ப நீங்கள் இந்த மூன்றாவது விடையை தெரிவு செய்து கொள்ளுவீங்கள். என்னண்டு, இந்த தாயக்கட்டையின் விரித்த முக தோற்றத்தை சரியாக காட்டுகின்ற உரு இந்த மூன்றாவது உரு தான். அப்ப இந்த தாயக்கட்டைக்குரிய விதிமுறைகளை வடிவா வழங்கி கொள்ளுங்கோ. எதிர்பக்கங்களின் கூட்டுத்தொகை ஏழாக இருக்கும். அதே வேளை இந்த ஒன்றை விட்ட ஒரு பக்கங்கள் தான் அதனுடைய எதிர்பக்கங்களாக இருக்கும். சரியா பிள்ளைகள்? இதை வச்சிருந்தீங்களா எந்த ஒரு கேள்விக்கும் இலகுவா விடை எழுதலாம். அப்ப தரப்பட்ட தாயக்கட்டையின் மூன்று ஆறுக்கு எதிர்பக்கத்தில் அமையும் இலக்கங்களை முறையே எழுதுக. அப்ப இலக்கம் மூன்று இலக்கம் ஆறினுடைய எதிர்பக்கங்களை கேட்டு கிடக்குது. அப்ப இந்த ஏழுல இருந்து இந்த மூண்டை கழிச்சு நாலண்டு எடுத்த நாங்கள் இந்த மூன்றின் எதிர்பக்கம் நாலு என்று எடுத்து வச்சிருக்கோம். அதே போல இந்த ஏழுல இருந்து இந்த ஆறை கழிச்சு இந்த ஆறின் எதிர்பக்கம் ஒன்று என்று எடுத்து வச்சிருக்கோம். அப்ப எங்களுக்கு எதிர்பக்கங்கள் அமையும் இலக்கங்கள் முறையே என்று கேட்டு கிடக்குது. அப்ப முறையே என்று சொல்லி கேட்டு கிடக்குது. அப்ப நாங்களும் முறையே தான் விடையும் கொடுக்க வேண்டும். அப்ப மூன்று கம ஆறின் எதிர்பக்கங்கள் நாலு கம ஒன்று. அப்ப இந்த ஒழுங்குமுறையில விட கொடுத்திருந்தால் சரியாக இருக்கும். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த தாயக்கட்டை தொடர்பான இன்னும் ஒரு காணொளியில் நாளை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.